ஜெகன்மூர்த்தி சந்தித்து இருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள புரட்சி பாரதம் கட்சி ஒரு தொகுதியை கேட்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த சந்திப்பானது அரங்கேறி இருக்கின்றது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை புரட்சி பாரதம் கட்சியின் தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தி சந்தித்திருக்கிறார். சென்னை பசுமை வழிச்சாலையில் உள்ள இல்லத்தில் இருவரும் சந்தித்து ஆலோசனை மேற்கொண்டிருப்பதாகவும் தகவலானது வெளியாகி இருக்கின்றது. மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் நமது செய்தியாளர் ரேவதி. அவரிடம் கேட்கலாம். ரேவதி, வணக்கம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை புரட்சி பாரதம் கட்சியின் தலைவர் சந்திப்பு இருக்கிறார். என்னென்ன மாதிரியான ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தகவலானது வெளியாக இருக்கின்றது, பதிவு பண்ணலாம்.
வணக்கம் பிரீதா. சென்னை பசுமை வழிச்சாலையில் இருக்கக்கூடிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இல்லத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் முன்னாள் அமைச்சர்கள் நத்தம் விஸ்வநாதன், சி.வி. சண்முகம் உள்ளிட்டோரும் சந்திக்க வந்திருந்தனர். இந்த நிலையில் பல்வேறு அமைப்பினரும் கட்சியினை சேர்ந்தவர்களும் அதிமுகவிற்கு நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் ஆதரவு அளிப்பதற்காக நேரில் வந்து தங்களது ஆதரவினை தெரிவித்து வந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் ஏற்கனவே தங்களது கூட்டணியை உறுதி செய்து பேச்சுவார்த்தையிலும் ஈடுபட்டிருந்த புரட்சி பாரதம் கட்சியின் தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தி இன்று சென்னை பசுமை வழிச்சாலையில் இருக்கக்கூடிய அதிமுக பொதுச் செயலாளர் இல்லத்திற்கு வந்து அவரை சந்தித்திருக்கிறார். குறிப்பாக திருவள்ளூர், விழுப்புரம் உள்ளிட்ட தொகுதிகளில் ஏதேனும் ஒரு தொகுதியை வழங்க வேண்டும் என்று ஏற்கனவே பேச்சுவார்த்தை நடத்தியிருந்த நிலையில் இன்னும் எந்த தொகுதியை அளிப்பது, ஒரு தொகுதியா அல்லது கூடுதலாக தொகுதிகள் ஒதுக்கப்படுகிறதா என்பது குறித்த பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடந்து வரக்கூடிய நிலையில் இன்றைய தினம் இந்த சந்திப்பானது நடைபெற்றிருக்கிறது. அதிமுகவை பொறுத்தவரை கூட்டணி கட்சிகளுடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடைபெற்று வந்தது. ஏற்கனவே நேற்று காலை வரையிலும் கூட பாமகவுடன் பேச்சுவார்த்தை நடைபெற்றதாக தெரிவித்த நிலையில் நேற்று மாலையில் பாஜகவுடன் கூட்டணி வைப்பதாக பாமக தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தேமுதிகவுடனும் கூட அதிமுக தரப்பிலிருந்து பேச்சுவார்த்தையானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இன்னும் எந்தவித முடிவும் எட்டப்படாத சூழ்நிலையில் புரட்சி பாரதம் கட்சி தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தி இன்றைய தினம் நேரில் வந்து சந்தித்திருக்கிறார். தொடர்ந்து அவர் அதிமுக பொதுச் செயலாளர் மற்றும் முன்னாள் அமைச்சர்களையும் சந்தித்த பின்னர் தெரிவித்த போது விழுப்புரம், காஞ்சிபுரம், திருவள்ளூர் உள்ளிட்ட 3 தொகுதிகளில் ஏதேனும் ஒரு தொகுதியை அதிமுகவிடம் ஒதுக்க புரட்சி பாரதம் கட்சிக்கு ஒதுக்க கேட்டிருப்பதாக தெரிவித்திருக்கிறார். இன்னும் எந்த தொகுதியை ஒதுக்குவது என்பது குறித்தான முடிவு எட்டப்படவில்லை என்றும் பேச்சுவார்த்தை முன்னும் முடிவடையவில்லை, விரைவில் எந்த தொகுதியை புரட்சி பாரதத்திற்கு ஒதுக்குகிறார்கள் என்பதை தகவல் தெரிவிப்பார்கள் என்றும் தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக இந்த கூட்டணி மற்றும் ஆதரவு உள்ளிட்ட செயல்பாடுகள் தொடர்ந்து அதிமுக தரப்பில் நடைபெற்று வருகின்றன. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பின்னரும் கூட இன்னும் அதிமுக தரப்பிலிருந்து கூட்டணி கட்சிகளுடனான பேச்சுவார்த்தையும் தொகுதி பங்கீடு உள்ளிட்டவை இன்னும் முடிவாகாத சூழல் இருக்கிறது. திமுக உள்ளிட்ட கட்சிகள் தற்பொழுது கூட்டணி மற்றும் தொகுதி பங்கீட்டை முடித்திருக்கின்றன. பாஜக தரப்பிலும் கூட பல்வேறு கூட்டணி கட்சிகள் தங்களது கூட்டணியை உறுதி செய்திருக்கக்கூடிய நிலையில் அதிமுக தரப்பில் இன்னும் கூட்டணியும் உறுதியாகாத சூழ்நிலை இருக்கிறது. தேமுதிகவுடன் இன்னும் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. தொகுதி பங்கீடு, என்னென்ன தொகுதிகள் கேட்பது உள்ளிட்ட பேச்சுவார்த்தை நடைபெற்று வரக்கூடிய நிலையில் தற்பொழுது புரட்சி பாரதம் ஏற்கனவே கூட்டணியை உறுதி செய்து பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இன்று நேரில் சந்தித்து மீண்டும் இந்த பேச்சுவார்த்தையானது நடைபெற்றிருக்கிறது. இன்னமும் கூட பேச்சுவார்த்தையில் முடிவு எட்டப்படவில்லை என்றும் ஏதேனும் ஒரு தொகுதியில் எந்த தொகுதி கொடுக்கிறார்கள் என்ற பேச்சுவார்த்தை நடந்தது என்றும் விரைவில் அது குறித்து தகவல் தெரிவிப்பார்கள் என்றும் தெரிவித்து சென்றிருக்கிறார். தொடர்ந்து அதிமுக தரப்பில் என்னென்ன நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வரக்கூடிய நிலையில் இன்றைய தினம் இந்த சந்திப்பானது நிகழ்ந்திருக்கிறது. பிரீதா.
சந்திப்பு தொடர்பான தற்போதைய நிலவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரேவதி.